ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத்கீதா. சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பகவத்கீதை 5வது அத்தியாயத்தை பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் கீதையை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அது என்ன என்றால், பகவத்கீதையில் 18வது அத்தியாயத்தில் 70வது ஸ்லோகம். அதில் பகவான் என்ன கூறியிருக்கிறார் என்பதை அடியேன் அப்படியே வாசிக்கிறேன், கேளுங்கள். எந்த மனிதன் இந்த தர்மமயமான நம் இருவருடைய உரையாடலான கீதா சாஸ்திரத்தை கற்பானோ அவனால் நான் ஞான வேள்வியினால் வழிபட்டவனாக ஆவேன் என்று அதுவே என்னுடைய கருத்து என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். ஆகவே பகவத்கீதை யார் கற்கிறார்களோ அவர்கள் செய்கின்ற ஞான வேள்வி என்பது மிகவும் ஒரு மிகப்பெரிய மகத்தான வேள்வி. அந்த வேள்வியினால் அவன் என்னை வழிபட்டவனாக ஆவான் என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். அதற்கு பிறகு 71வது ஸ்லோகத்தில், எந்த மனிதன் நம்பிக்கையுடன் குறை காணாதவனாகவும் இந்த கீதா சாஸ்திரத்தை கேட்கவாவது செய்வானோ, கேட்டாலே போதுங்க, இதுக்கு என்ன பலன் இருக்கிறது தெரியுமா? மிகவும் அருமையான பலன் இருக்கிறது. கேட்கவாவது செய்வானோ அவனும் பாவங்களிலிருந்து விடுபட்டு புண்ணிய காரியங்கள் செய்யக்கூடிய மனிதர்கள் அடையும் சிறந்த புண்ணிய உலகங்களையே அடைகிறார்கள் என்று கூறுகிறார். பகவத்கீதை முழுவதையும் நீங்கள் கேட்டு இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் பயனை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் அடியேன் உங்களுக்காகத்தான் அடியேனை பகவத்கீதை கூற வைத்து கொண்டிருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு அருமையான வாழ்க்கையில் கிடைக்க முடியாத ஒரு சந்தர்ப்பத்தை நழுவ விட்டு விடாதீர்கள் சகோதர சகோதரிகளே. உங்களுக்காகத்தான் கீதை, உங்களுக்காகத்தான் இறைவன் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு அந்த கீதையை நீங்கள் கேட்பதனால் உங்கள் பாவங்கள் விலகுகின்றன. பாவங்களால் தான் தோஷங்கள் ஏற்படுகின்றன. தோஷங்கள் தான் மனிதனுடைய எல்லா முன்னேற்றத்திற்கும் தடையாக இருக்கிறதல்லவா? ஆக கீதையினால் தோஷங்கள் விலகி எல்லா விதமான ஒரு நல்ல பயனையும் வாழ்வில் முன்னேற்றமும் நீங்கள் அடைவீர்கள் என்பதை பகவான் கிருஷ்ணரே கூறுகிறார். இப்பொழுது 5வது அத்தியாயத்தை நாம் பார்ப்போம். 5வது அத்தியாயம் கர்ம சந்நியாச யோகம். அர்ஜுனன் கூறுகிறார். முதல் ஸ்லோகம், ஸ்ரீ கிருஷ்ணா, நீங்கள் கர்மங்களுடைய சந்நியாசத்தை பற்றியும் பின்னர் கர்மயோகத்தை பற்றியும் புகழ்ந்து பேசுகிறீர்கள். ஆகையால் இவ்விரண்டில் எந்த ஒன்று எனக்கு நிச்சயமாக மேன்மை தரக்கூடியதோ அதை கூறுங்கள் என்று கூறுகிறார். அதற்கு பிறகு இரண்டாவது ஸ்லோகத்தில் என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். இதற்கு பதில் பகவான் என்ன கூறுகிறார் என்றால், இரண்டாவது ஸ்லோகம். கர்ம சந்நியாசம் கர்மயோகம் இரண்டுமே மேன்மை அளிப்பவைதான். ஆயினும் இவ்விரண்டிலும் கர்ம சந்நியாசத்தை காட்டிலும் கர்மயோகம் சாதனை முறையில் எளிதானதால் சிறந்தது. கர்மயோகம் தான் மனிதருடைய குடும்ப வாழ்க்கை வாழ்பவனுக்கு கர்மயோகம் சிறந்தது என்று பல இடங்களில் வந்து பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். அதற்கு பிறகு மூன்றாவது ஸ்லோகத்தை நாம் பார்ப்போம். அர்ஜுனா, எவன் எதையும் வெறுப்பதில்லையோ எதையும் விரும்புவதில்லையோ அந்த கர்ம யோகி எப்பொழுதும் சந்நியாசியே தான் என்று அறியத்தக்கவன் என்று கூறுகிறார். ஏனெனில் விருப்பு வெறுப்பு என்னும் இரட்டைகள் அற்றவன் எளிதாகவே சம்சார பந்தத்திலிருந்து விடுதலை பெறுகிறான் என்று கூறுகிறார். மேலே கூறிய நான்காவது ஸ்லோகம். மேலே கூறிய சந்நியாசமும் கர்மயோகமும் வெவ்வேறு பயன் தரக்கூடியவை என்று அறியாதவர்கள் கூறுகிறார்கள் என்று வந்து நான்காவது ஸ்லோகத்தில் கூறுகிறாருங்க. இப்பொழுது வந்து கர்ம சந்நியாசம் என்றால் என்ன என்று நாம் பார்ப்போம். மனம், சொல், உடல் இவற்றால் ஆகக்கூடிய எல்லா செயல்களிலும் நான் கர்த்தா என்ற அபிமானத்தை விட்டுவிட்டு உடலிலும் மற்ற உலகியலிலும் அகங்காரம் மமக்காரம் இவற்றை முற்றிலும் துறப்பதுதான் கர்ம சந்நியாசம் என்று கூறுகிறார். நான் செய்யவில்லை, என்னுடைய இயல்பினால் இறைவனால் எனக்கு வழங்கப்பட்ட உடலில் மூலம் இந்த ஐம்புலன்களால் வந்து எல்லாம் இறைவனே செய்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்துடன் வாழ்வதுதான் வந்து கர்ம சந்நியாசம் என்று கூறுகிறார். இங்கு வந்த அகங்காரம் மமக்காரம் இவற்றை முற்றிலும் துறப்பது என்று கூறுகிறார். இதில் வந்து அகங்காரம் என்பதற்கு அர்த்தம் என்ன என்றால், நான் வந்து இன்னாருடைய மகளாக பிறந்திருக்கிறேன், இன்னாருடைய மனைவியாக இருக்கிறேன், எனக்கு குழந்தைகள் இருக்கிறார்கள், நான் எனக்குரிய இந்த வீடு வாசல் மற்ற என்னுடைய கல்வி மற்றும் வந்து என்னுடைய உடல் ஆரோக்கியம் என்று எல்லாமே வந்து நான் என்ற எண்ணத்தில் வந்து என்கின்ற எண்ணத்தில் வந்து எல்லோருமே ஊன்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? இதைத்தான் இந்த இடத்தில் அகங்காரம் என்று குறிப்பிடுகிறார். அதற்கு பிறகு மமகாரம் என்றால் என்ன என்றால் எனது என்று பொருளாகும். இந்த அகங்காரத்தையும் மமக்காரத்தையும் முற்றிலும் துறக்க வேண்டும் என்று கூறுகிறார் பகவான் கிருஷ்ணர். இப்படி துறந்து வாழ்வதுதான் கர்ம சந்நியாசம் என்று கூறுகிறார். இப்பொழுது வந்து கர்ம யோகி எப்படி இருப்பான், கர்ம சந்நியாசியாக வாழ்கின்ற யோகி எப்படி இருப்பான் என்பதை வந்து 6 விதமான வித்தியாசங்களாக எடுத்து கூறி இந்த தத்துவவேஷினி என்கின்ற புத்தகம் மிகவும் அருமையாக கூறியிருக்கிறது. அதை நாம் பார்ப்போம். கர்ம யோகத்தை கடைபிடிப்பவன் கர்ம யோகி, கர்ம சந்நியாசத்தை கடைபிடிப்பவன் சாங்கிய யோகி. இந்த இருவருக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன என்பதை நாம் பார்ப்போம்.
ஒன்றாவது வித்தியாசம் நம்பர் 1, சாதனை புரியும் நேரத்தில் கர்மத்தையும் கர்மத்தின் பயனையும் பரமாத்மாவையும் தன்னையும் வெவ்வேறாக பார்த்து, அதாவது நான் இறைவனால் நான் இங்கு அனுப்பப்பட்டுள்ளேன், நான் இங்கு வாழ்கிறேன், இறைவன் என்பவர் மிக உயர்ந்த இடத்தில் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார் என்கின்ற ஒரு இறைவன் வேறு தான் வேறு என்கின்ற எண்ணத்தோடு வாழ்வதுதான். பார்த்து பயனையும் பற்றுதலையும் விலக்கி பகவானுக்கு அர்ப்பணம் என்னும் புத்தியுடன் கர்மம் செய்கிறான். நான் செய்யும் வேலைகள் எல்லாமே இறைவனுக்கு தான் உரியது என்கின்ற எண்ணத்துடன் வாழ்வது கர்மயோகி. அதற்கு பிறகு சாங்கிய யோகி எப்படி வாழ்வான் என்று பார்ப்போம். மாயையினால் உண்டான எல்லா குணங்களும் குணங்களில் செயல்படுகின்றன அல்லது புலன்கள் புலன்களுக்குரிய பொருள்களில் ஈடுபடுகின்றன என்று அறிந்து மனம், புலன்கள், உடல் இவற்றால் ஆகும் எல்லா செயல்களிலும் தான் கர்த்தா என்ற அபிமானம் இன்றி முழுமையாக சர்வ வியாபியான சச்சித் ஆனந்தமயமான பரமாத்மாவின் ஸ்வரூபத்திலேயே ஒன்றி விடுகிறான் என்று கூறுகிறார். எனக்குள் இருந்து எல்லாவற்றையும் செய்வது அந்த இறைவனே என்கின்ற எண்ணத்துடன் வாழ்வது. அதாவது என்னுள் இருந்து எல்லா காரியங்களும் செய்வது இறைவன். அப்படி இருக்கும் பொழுது அந்த இறைவனுக்குத்தான் கர்மங்கள் செய்கிறார் என்கின்ற எண்ணம் ஏற்படுகிறது. அதனால் வந்து கர்ம பலன் என்கின்ற ஒரு எண்ணத்தை பற்றி அவன் சிந்திப்பதே கிடையாது. ஆனால் கர்மயோகி நான் கர்த்தா, கர்ம பலனை இறைவனுக்கு அளிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். இந்த இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு இப்பொழுது புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இப்பொழுது வந்து இரண்டாவது கருத்து நம்பர் 2, சரிங்களா? தன்னை கர்த்தா என்று நினைக்கிறான். யாரு? கர்மயோகி. தன்னை கர்த்தா என்று நினைப்பது இல்லை. யாரு? சாங்கிய யோகி. மூன்றாவது, தான் செய்த கர்மங்களை பகவானுக்கு அர்ப்பணம் செய்கிறான். யாரு? கர்மயோகி. கர்ம பலன் இருக்கிறது என்று நினைப்பதால் பகவானுக்கு அர்ப்பணம் செய்கிறான். ஆனால் சாங்கிய யோகி என்ன நினைக்கிறான்? மனம் புலன்களால் ஆகும் செயல்களில் நான் செய்கிறேன் என்ற நினைப்பு இல்லாததால் கர்மம் என்றே நினைப்பது இல்லை. இது வந்து மூன்றாவது பாயிண்ட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து நான்காவது என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். பரமாத்மாவை தன்னிலிருந்து வேறாக நினைக்கிறான். யாரு? கர்மயோகி. சாங்கியோகி என்ன நினைக்கிறார்? பரமாத்மா வேறு தான் வேறு என்று நினைப்பதே இல்லை. என்னுள் இருந்து செயல் புரிபவனே அந்த இறைவன் தான் என்ற நினைப்பில் வாழ்பவன் சாங்கிய யோகி. ஐந்தாவது பாயிண்ட்ல என்ன கூறுகிறான் என்று பார்ப்போம். பிரகிருதியும் அதன் விளைவான பொருட்களும் இருப்பதாக நினைக்கிறான். அதாவது இறைவனால் வந்து பிரகிருதி உண்டான இந்த பிரகிருதியில் இந்த பிரபஞ்சமே இயங்கிக் கொண்டிருக்கிறது, இந்த எல்லாமே இறைவனால் படைக்கப்பட்டது என்று இறைவன் வேறு தான் வேறு என்கின்ற நினைப்பில் இந்த உலகத்தில் படைத்தவன் இறைவன் என்கின்ற ஒரு எண்ணத்தில் வாழ்வான். யாரு? கர்மயோகி. ஆனால் சாங்கியோகி என்ன நினைக்கிறான்? பிரம்மத்தை தவிர வேறு பொருள் இருப்பே இல்லை என்று நினைக்கிறான். எல்லா இடங்களிலும் கல் மண் பூண்டு எல்லா இடங்களிலும் வந்து இறைவன் ஒருவன் மட்டுமே இருக்கிறான் என்று நினைப்பதுதான் வந்து இறைவனே பார்ப்பவன் தான் யார் என்றால் அவன்தான் வந்து சாங்கிய யோகி. கர்மம் உண்டு, கர்மத்திற்கு பயணம் உண்டு என்று நினைக்கிறான். இவர் வந்து கர்மயோகி, கர்மம் பயன் உள்ளதாக நினைக்கிறான். ஆனால் சாங்கிய யோகி என்ன நினைக்கிறார் என்றால், பிரம்மத்தை தவிர கர்மமோ கர்ம பலனோ இருப்பதாகவே நினைப்பதில்லை. மேலும் அவற்றோடு தனக்கு தொடர்பு இருப்பதாகவும் கூட நினைப்பதே இல்லை என்று கூறுகிறார். எவ்வளவு அழகாக வந்து இரண்டையும் வித்தியாசப்படுத்தி கூறுகிறார் என்று பார்ப்போம். இன்னும் வந்து விளக்கமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்னால் உங்களுக்கு வந்து மிகவும் ஒரு புரியத்தக்க விஷயமாக அடியேன் சொல்கிறேன், கேளுங்கள். புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் இந்த புண்ணியம் கண்ணனுக்கே, போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. அழகான அற்புதமான வரிகள். இதுதான் கர்மயோகம்ங்க, இதுதான் கர்ம யோகம். அதற்கு பிறகு கண்ணனே காட்டினான், கண்ணனே தாக்கினான், கண்ணனே கொலை செய்கின்றான். இதுதான் சாங்கிய யோகம். இந்த இரண்டிற்கும் வித்தியாசம் உங்களுக்கு இப்பொழுது மிகவும் அற்புதமாக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இப்பொழுது வந்து கவிஞர் கண்ணதாசர் ஒரு அற்புதமான ஒரு கவிஞருங்க. அவரை விட இந்த மாதிரி விஷயங்களை கூறுபவர்கள் வந்து இன்னும் இந்த உலகத்தில் பிறக்கவில்லை. இனிமேலும் வந்து பிறந்தால் அது வந்து இறைவனுடைய அருளால் தான் அவர் பிறக்கக்கூடும் என்பதுதான் அடியனுடைய கருத்து. இப்பொழுது வந்து அதற்கு பிறகு என்ன என்று பார்ப்போம். 5வது அத்தியாயம் 4வது ஸ்லோகம். மேலே கூறிய சந்நியாசமும் கர்மயோகமும் வெவ்வேறு பயன் தரக்கூடியவை என்று அறியாதவர்கள் கூறுகிறார்கள். அறிஞர்கள் அப்படி சொல்வது இல்லை. ஏனெனில் இவற்றில் ஒன்றையாவது உறுதியாக பற்றி கொண்டு மனிதன் இரண்டினுடைய பயனான பரமாத்மாவை அடைகிறான் என்று கூறுகிறார். அதற்கு பிறகு 5வது ஸ்லோகம். ஞான யோகிகளால் எந்த பரமபதம் அடையப்படுகிறதோ அதுவே கர்ம யோகிகளாலும் அடையப்படுகிறது. ஆகவே எவன் ஒருவன் ஞான யோகம் கர்மயோகம் இரண்டும் ஒரே பயனை கொடுக்கக்கூடியது என்று காண்கிறானோ அவனே உண்மையை காண்கிறான் என்று கூறுகிறார். 6வது ஸ்லோகம். ஆனால் நீண்ட புஜமுடைய அர்ஜுனா கர்மயோகத்தை கடைபிடிக்காமலேயே சந்நியாச நிலையை அடைவது, அதாவது மனம், புலன்கள், உடல் மூலம் நடைபெறக்கூடிய எல்லா செயல்களிலும் நான் கர்த்தா என்ற எண்ணத்தை தியாகம் செய்வது என்பது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் என்று கூறுகிறார். மேலும் வந்து பகவத் ஸ்வரூபத்தை சிந்தித்திருக்கும் கர்மயோகி பரபிரம்ம பரமாத்மாவை விரைவிலேயே அடைகிறான் என்று கூறுகிறார்.
மனக்கட்டுப்பாடுடையவனும், 7வது ஸ்லோகம்ங்க, புலன்களை வென்றவனும் மன தூய்மை உள்ளவனும் எல்லா உயிரினங்களும் ஆத்மாவான பரமாத்மாவை தன் ஆத்மா என்று உணர்ந்தவனுமான கர்ம யோகி கர்மங்களை செய்து கொண்டே இருந்தாலும் அவற்றில் ஒட்டுவது இல்லை. தத்துவம் அறிந்த சாங்கிய யோகியோ பார்த்தாலும் கேட்டாலும் தொட்டாலும் முகர்ந்தாலும் உணவு உண்டாலும் நடந்து சென்றாலும் உறங்கினாலும் மூச்சு விட்டாலும் பேசினாலும் கழித்தாலும் பற்றினாலும் கண்களை திறந்தாலும் மூடினாலும் எல்லா புலன்களும் தத்தம் புலன்களுக்குரிய பொருட்களில் செயல்படுகின்றன என்று உணர்ந்து சந்தேகமின்றி எதையும் நான் செய்வதே இல்லை என்று நினைக்கிறேன். எதை செய்தாலும் சரி, நான் செய்வதில்லை, என்னுள் உறைந்திருக்கும் அந்த இறைவன் தான் செய்து கொண்டிருக்கிறான், அவன்தான் இருக்கிறான், நான் என்ற எண்ணத்திற்கே இடமே இல்லை என்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் வந்து சாங்கிய யோகம். அப்படிப்பட்ட எண்ணத்தில் இறைவனே செய்கிறான், இறைவனே எல்லாவற்றுக்கான பலனையும் அனுபவிக்கிறான், இறைவனே வழிகாட்டுகிறான், இறைவனே எல்லாம் செய்கிறான். அந்த கண்ணதாசன் சொல்வது போல நான் இறைவனே கொலை செய்கின்றான் என்று சொல்கிறார் அல்லவா, அந்த மாதிரி வந்து ஒரு விஷயம்தான். அது வந்து அர்ஜுனனுக்காக கூறப்பட்டது. அந்த தத்துவத்தை வந்து எல்லோரும் வந்து மனதார புரிந்து கொள்ள வேண்டும், தவறாக எண்ணக்கூடாது. எவன் அனைத்து கர்மங்களையும் பரமாத்மாவிடம் அர்ப்பணம் செய்து உலகியல் பற்றுதலை துறந்து கர்மங்களை செய்கிறானோ அவன் தண்ணீரில் தாமரை இலை ஒட்டாமல் இருப்பது போல பாவத்தினால் பாதிக்கப்படுவது இல்லை என்று அழகாக கூறுகிறார். 11வது ஸ்லோகம். கர்மயோகிகள் மமக்காரமின்றி, மமக்காரம் என்றால் என்னுடையது என்ற எண்ணம் இன்றி வெறும் புலன்களாலும் மனதாலும் புத்தியினாலும் உடலாலும் கூட பற்றை துறந்து மன தூய்மையை அடையும் பொருட்டு கர்மத்தை செய்கிறார்கள் என்று கூறுகிறார். மேலும் மேலும் அதாவது அடுத்தடுத்த ஸ்லோகங்களிலிருந்து கர்மயோகத்தை பற்றியும் சாங்கிய யோகத்தை பற்றியும் மிகவும் அழகாக விளக்கி கூறிக்கொண்டே வருகிறார். கர்மயோகி கர்மத்தின் பயனை துறந்து பகவானை அடைவது என்கின்ற அமைதியை பெறுகிறான். ஆனால் பயனில் பற்றுடையவன் ஆசையின் உந்துதலினால் பயனில் பற்று கொண்டு தளைக்கப்படுகிறான் என்று கூறுகிறார். பயனில் பற்று ஏற்படும் பொழுது அதை வந்து அதுவே வந்து தலையாக மறு ஜென்மத்திற்கு காரணமாக அமைகிறது என்று அழகாக கூறுகிறார். 13வது ஸ்லோகம். மனதை தன்வசப்படுத்தி சாங்கிய யோகத்தை கடைபிடிக்கின்ற மனிதன் தான் செய்யாமலும் செய்விக்காமலுமே 9 வாயில்களுடைய உடலாகிய வீட்டில் எல்லா செயல்களையும் மனதால் துறந்து சச்சித் அனந்தமயமான பரமாத்ம ஸ்வரூபத்தில் ஆனந்தமாக இருக்கிறான். எந்த செயல் செய்தாலும் அது வந்து அது பாட்டுக்கு அந்த என்னுடைய உடல் செய்து கொண்டே இருக்கும் என்கின்ற எண்ணத்தில் எப்பொழுதுமே இறைவனை நினைத்து கொண்டே இருப்பதுதான் சாங்கிய யோகியின் எண்ணம் என்று கூறுகிறார். அதற்கு பிறகு 14வது ஸ்லோகம். பகவான் மனிதர்களுடைய கர்த்தா என்னும் தன்மையை உண்டு பண்ணுவதில்லை. எல்லா யாரு இறைவன் ஏற்படுத்துவதில்லை, கர்மங்களையும் உண்டு பண்ணுவதில்லை. அதாவது ஒருவர் ஒருவரை படைக்கும் பொழுது அவர்களுக்கு உண்டான கர்மங்கள் என்ன என்று உண்டு பண்ணுவதில்லை என்று கூறுகிறார். கர்மத்தின் பயனோடு சேர்த்து வைத்தலையும் ஏற்படுத்துவதில்லை. ஆனால் இயல்புதான் செயல்படுகிறது. அதாவது பிரகிருதியில் உண்டான இயல்புதான் இவை எல்லாவற்றிற்குமே காரணம் என்று கூறுகிறார். இப்பொழுது 15வது ஸ்லோகத்தில் மீண்டும் அது ஒரு அற்புதமான விஷயத்தை கூறுகிறார். என்ன என்றால், எங்கும் நிறைந்த பகவான் யாருடைய பாவச் செயலும் ஏற்பதில்லை, நற்செயல்களையும் ஏற்பதில்லை என்று கூறுகிறார். என்னடா இது, கர்மயோகத்தில் வாழ்ந்து பாவ புண்ணியங்களை இறைவனுக்கே கொடுத்துவிட வேண்டும் என்று ஒரு பக்கம் கூறுகிறார். ஆனால் 15வது ஸ்லோகத்தில் பகவான் யாருடைய பாவத்தையும் ஏற்பதில்லை, நல்ல செயல்களையும் ஏற்பதில்லை என்று கூறுகிறாரே. இதற்கு உண்டான விடையை அடியேன் அடுத்த பதிவில் கூறுகிறேன். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் பாக்கியத்தை அருளி செய்த இறைவனுக்கு நன்றி கூறி விடை பெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.